எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் செப்டம்பர் 16ஆம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கான Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, செப்டம்பர் 14 மற்றும் 15 இந்த ரெண்டு தேதிகளுக்கான Current affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே முதல் முறையாக மூங்கிலிலிருந்து எத்தனால் உற்பத்தி செய்யும் அதிநவீன ஆலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, அசாம். அன்பு கரங்கள் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்படுகிறது? ஆன்சர் September 15, 2025. மிசோரமின் முதல் ரயில் வழித்தடத்தை தொடங்கி வைத்தவர் யார்? Answer option C, Narendra Modi. நான்காவது கேள்வி, காவல் கரங்கள் அமைப்பு கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆப்ஷன் டி, ஆதரவற்றவர்கள் மீட்பு. மணிப்பூர் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C, M Sundar. குடியரசு துணைத் தலைவரின் செயலராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option B, Amit Khare. ஏழாவது கேள்வி, குலசேகரன் பட்டினத்தில் எத்தனை ஏக்கர் பரப்பளவில் ராக்கெட் ஏவுதளம் அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2300 ஏக்கர் பரப்பளவு. தமிழகத்தில் உயர்கல்வி பயில்பவர்களின் எண்ணிக்கை எத்தனை சதவீதமாக உயர்ந்துள்ளது? ஆன்சர் 53%. காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டு வரம்பானது 74% எந்த ஆண்டு உயர்த்தப்பட்டது? ஆன்சர் 2021ஆம் ஆண்டு. கத்தோலிக்க வரலாற்றில் இரண்டாவது இளைய போப்பாக தேர்வு செய்யப்பட்டவர் யார்? Answer option C, Robert Francis Prevost. India எத்தனை சதவீத கைபேசியை உள்நாட்டிலேயே உற்பத்தி செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 92%. ஹாங்காங்கில் நடைபெற்ற ஓபன் சூப்பர் 500 பேட்மிண்டன் போட்டியில் லக்ஷ்யா சென் எந்த பதக்கம் வென்றார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளிப் பதக்கம். 13வது கேள்வி, ஹிந்தி தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, செப்டம்பர் 14ஆம் தேதி. சரி, இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். So 16 September current affairs. First question பாருங்க. இந்தியாவிலே முதன்முறையாக எந்த அரசு மருத்துவக் கல்லூரியில் டாவின்சி அறுவை சிகிச்சை ரோபோ நிறுவப்பட்டுள்ளது? Answer option C, AIIMS Delhi. So இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கவர்மெண்ட் மருத்துவ கல்லூரியில டாவின்சி அப்படிங்கிற அறுவை சிகிச்சை ரோபோ வந்து நிறுவிருக்காங்க. அது எங்கே அப்படின்னா எய்ம்ஸ் டெல்லியில. எதுக்காக அப்படின்னா அங்கே மருத்துவம் பயில்றாங்க இல்லையா, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா பயிற்சி அளிக்கிறதுக்காக. ஸோ ரொபாட்டிக் அறுவை சிகிச்சையில மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்காக டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனையில பாத்தீங்கன்னா டாவின்சி அப்படிங்கிற ஒரு சர்ஜிக்கல் ரோபோட், அறுவை சிகிச்சை ரோபோவை வந்து நிறுவியிருக்காங்க. ஸோ இது எதுக்கு யூஸ்ஃபுல் ஆகும் இந்த டாவின்சி அறுவை சிகிச்சை ரோபோ எதுக்காக அப்படின்னா, இப்போ நம்ம மருத்துவர்கள் வந்து ஒரு அறுவை சிகிச்சை மேற்கொள்றாங்க, சர்ஜரி மேற்கொள்றாங்கன்னா அந்த கை நடுக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ துல்லியமாக இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு பொருளை வைக்கணும் அப்படின்னா ஒரு இடத்துல அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் போது துல்லிய தன்மை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. ஸோ அதுக்காக இந்த டாவின்சி அப்படிங்கிற அறுவை சிகிச்சை ரோபோ யூஸ்ஃபுல்லா இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் வந்து அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கான அந்த பகுதியை வந்து 3D வீடியோவா வந்து ஷோ பண்றாங்க. ஸோ 3Dல துல்லியமாக பெரிய ஒரு ஸ்கிரீன்ல வந்து அந்த இடத்த வந்து காமிக்கிறனால அறுவை சிகிச்சை மேற்கொள்றது அப்படிங்கிறது டாக்டர்ஸ்க்கு ஈஸியா இருக்கு. ஸோ துல்லியமாகவும் தெளிவாகவும் அந்த அறுவை சிகிச்சையை மேற்கொள்றது. இன்னொன்று, அறுவை சிகிச்சை மேற்கொள்ளும் போது பாத்தீங்கன்னா அந்த துளையிடுறாங்க இல்லையா உடம்புல, ஸோ அந்த துளையிடுவதை வந்து துல்லிய தன்மையாக ரொம்ப ஸ்பேஸுக்கு துளையிடாம எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி துளையிட்டு அந்த அறுவை சிகிச்சையை ஃபினிஷ் பண்றதுக்கு இந்த டாவின்சி அப்படிங்கிற சர்ஜிக்கல் ரோபோட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. இப்போ முதன்முறையாக அரசு மருத்துவக் கல்லூரியில டாவின்சி நிறுவிருக்காங்க. அது எங்கன்னா எய்ம்ஸ் டெல்லியில. எய்ம்ஸ் அப்படின்னா All India Institute of Medical Sciences அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்ம். அடுத்து தீஷா அப்படிங்கிற செயலியுமே வந்து எய்ம்ஸ்ல தொடங்கியிருக்காங்க. இதை வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தான் அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த தீஷா செயலி எதுக்காக அப்படின்னா, இப்போ எய்ம்ஸ் வளாகம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வாஸ்டான ஒரு கேம்பஸ் உள்ளதான் எய்ம்ஸ். ஸோ அங்கே பேஷண்ட்ஸு, விசிட்டர்ஸு இவங்கெல்லாம் வந்து ஒரு கூகுள் மேப் மாதிரி. ஸோ எய்ம்ஸ்ல எங்கெங்கே என்னென்ன இடம் இருக்கு, எந்த பேஷண்ட் எங்க இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு எய்ம்ஸ் வளாகத்துக்குள்ள ஒரு கூகுள் மேப் மாதிரி தான் இந்த தீஷா அப்படிங்கிற செயலி. இது செயற்கை நுண்ணறிவு IoT தொழில்நுட்பத்துல இயக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் தனியார் செமிகண்டக்டர் ஆலைங்கிறது ஆந்திரால கர்னூர்ல அமைக்கப்படுது. நாட்டிலே செயற்கை நுண்ணறிவு பல்கலைக்கழகமானது மகாராஷ்டிரால அமைக்கிறாங்க. முதல் உள்நாட்டு MRI scan இயந்திரம் அப்படிங்கிறது தில்லி எய்ம்ஸ்ல நிறுவப்பட்டிருக்கு. இந்தியாவிலே முதல் புற்றுநோய் மரபணு தரவுத்தளம் வந்து சென்னை IITனால வெளியிடப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவின் முதல் ஹைப்பர் லூப் பாதை IIT சென்னையினால உருவாக்கப்பட்டிருக்கு. அது 410 மீட்டர் தொலைவுக்கு ஹைப்பர் லூப் பாதையானது அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்த செகண்ட் கொஸ்டின், அங்கீகார் 2025 என்பது கீழ்கண்ட எந்த திட்டத்தினை மேம்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பிரச்சாரம்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, PMAYU, அதாவது Pradhan Mantri Awas Yojana, Prime Minister Awas Yojana urban. அர்பன்னா நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம். ஸோ நமக்கு தெரியும், அனைவருக்கும் வீடு அப்படிங்கிற நோக்கத்துல தான் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன் திட்டம் 2015 ஜூன் மாதம் 25ஆம் தேதி தொடங்கியிருப்பாங்க. ஸோ நகர்ப்புற வீட்டு வசதி அமைச்சகத்தினால தான் இந்த ஸ்கீம் செயல்படுத்துறாங்க. ஸோ இந்த திட்டம் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்துறது, இந்த திட்டத்துக்கான நடவடிக்கைகளை வந்து விரைந்து முடிக்கிறது ஆகியவற்றின் நோக்கமாக இப்ப அங்கீகார் 2025 அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ இதை ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மனோகர் லால் கட்டார், ஸோ மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சரான மனோகர் லால் கட்டார் தான் தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ பிரதமரின் ஆவாஸ் யோஜனா திட்டம், நகர்ப்புற ஆவாஸ் யோஜனா திட்டத்துக்காக 2.0 திட்டத்துக்காக தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த ஆவாஸ் யோஜனா 2.0 திட்டம் அப்படிங்கிறது 2024ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ ஆக்சுவலா ஆவாஸ் யோஜனா அப்படின்னாலே அனைவருக்கும் வீடு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடங்கியிருக்காங்க. சரி, இப்போ இந்த இந்த பிரச்சாரம் அங்கீகார் பிரச்சாரம் பார்த்தோம் இல்லையா, இந்த ஆவாஸ் யோஜனா சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இது தொடங்கப்பட்டிருக்குன்னு. இந்த கேம்பெயின் பாத்தீங்கன்னா ஒரு 2 மந்த்துக்கு மேற்கொள்வாங்க. செப்டம்பர் 4ல இருந்து அக்டோபர் 31ஆம் தேதி வரைக்கும் 2 மாசத்துக்கு இந்த பிரச்சாரமானது மேற்கொள்ளப்படும். நம்ம நாட்டுல வந்து ஒரு 5000க்கு மேற்பட்ட மக்கள் தொகை இருக்கக்கூடிய நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல வீடு வீடா போய் இந்த ஸ்கீம் பத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்துவாங்க. இதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்துவாங்க. இப்போ இந்த ஸ்கீமுக்காக அப்ளை பண்ணிருக்காங்க அப்படின்னா அதை ஃபாஸ்டா சரி பார்க்கிறது, அதுக்கு உடனடியாக அனுமதி அளிக்கிறது, அனுமதிக்கப்பட்ட வீடுகளை உடனடியாக கட்டி முடிக்கிறதுக்கான வசதியை செய்யறது, இதெல்லாமே வந்து இந்த பிரச்சாரத்துல ஒரு பகுதி தான். அடுத்து இந்த பிரதம மந்திரி நகர்ப்புற வீட்டு வசதி திட்டம் பத்தி பார்த்தோம்னா இது 2015ல ஸ்டார்ட் பண்ணாங்க. இதோட செகண்ட் ஃபேஸ் இரண்டாம் கட்டம் 2.0 தான் 2024ல ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ நகர்ப்புற வீட்டு வசதி திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது எந்த மினிஸ்ட்ரினால செயல்படுத்துறாங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகார அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த ஸ்கீம் பத்தி மட்டும் இல்லாம இந்த அங்கீகார் அப்படிங்கிற பிரச்சாரம் வந்து குறைந்த வருமான வீட்டு வசதிக்கான கடன் இடர் உத்தரவாத நிதி அறக்கட்டளை சம்பந்தமாகவும், சூரிய வீடு இலவச மின்சார திட்டம், அதாவது இதோட இன்னொரு நேம் தான் பிரைம் மினிஸ்டர் சூர்யா கர் முஃப்த் பிஜிலி யோஜனா, இந்த 2 ஸ்கீம் ஆவாஸ் யோஜனா பிளஸ் இந்த 2 ஸ்கீம் பத்தியும் பயனாளிகள்கிட்ட தெரிவிக்கணும் அப்படிங்கிற வகையிலும் இந்த அங்கீகார் பிரச்சாரம் தொடங்கப்பட்டிருக்கு. இதுல இந்த சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் பொறுத்த வரைக்கும் 1 கோடி வீடுகளுடைய மேற்கூரைகள்ல சோலார் பேனல்ஸ் அமைச்சு அதன் மூலமாக மின்சாரம் உற்பத்தி செய்யறதுக்காக தான் இந்த ஸ்கீமை சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து போன வருஷம் 2024 பிப்ரவரியில வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம்ல பாத்தீங்கன்னா இணையறவங்களுக்கு 300 யூனிட் மின்சாரமானது இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோலார் பேனல்ஸ் அமைக்கிறதுக்கு மானிய தொகையும் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, அகழாய்வு தளமான சென்னானூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer option B, Krishnagiri. So அந்த கிருஷ்ணகிரியில பாத்தீங்கன்னா போன நிதியாண்டுல வந்து முதல் கட்ட அகழாய்வு பணியானது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். சென்னானூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சென்னானூர்ல. இப்போ இந்த சென்னானூர்ல அகழாய்வுல எடுக்கப்பட்ட கற்கால குவியல்கள், மண் மாதிரி மூல கற்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாமே வந்து ஆக்ஸ்போர்டு ஆய்வகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த ஆக்ஸ்போர்டு ஆய்வகத்துல பாத்தீங்கன்னா ஒளிச்சாய்வு நுட்பம் மூலமா, அதாவது ஆப்டிக்கலி ஸ்டிமுலேட்டட் லூமினசன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஒளிச்சாய்வு நுட்பத்தின் மூலமாக அதை ஆய்வு செஞ்சு அந்த பொருளுடைய வயதை வந்து மதிப்பீடு செஞ்சிருக்காங்க. அதன்படி இந்த சென்னானூர்ல இருந்து அனுப்பப்பட்ட அந்த மாதிரிகள் பாத்தீங்கன்னா மைக்ரோலித்திக் காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு ஆக்ஸ்போர்டு ஆய்வகம் தெரிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னானூர்ல இருந்து அனுப்பப்பட்ட கல் பொருட்களோட வயதுங்கிறது 8450 BCE அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, எந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளும் வகையில் மத்திய அரசு வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது? ஆன்சர் ஆப்ஷன் பி, வக்ஃபு சட்டம் 1995ல திருத்தம் மேற்கொள்ளும் வகையில தான் 2025ல வக்ஃபு திருத்த சட்டமானது கொண்டு வந்திருப்பாங்க. அதை நிறைவேற்றினாங்க அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம்.
சரி, கவனிங்க. வக்ஃபு சட்டம் 1995ல சில திருத்தங்களை மேற்கொள்ளும் வகையில வக்ஃபு திருத்த சட்டம் 2025 கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. ஸோ இப்போ எதுக்காக இந்த சட்டத்தை பத்தி எகெயின் பாக்குறோம்னா, இப்போ இதுக்கு எதிராக பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்துல நிறைய மனு தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் 2025ல ஒரு சில பிரிவுகளுக்கு வந்து இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க. ஸோ அது என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வக்ஃபு சட்டம்னா என்ன, வக்ஃபுனா என்ன அப்படின்னு பார்க்கலாம். வக்ஃபு அப்படிங்கிறது என்னன்னா, முஸ்லிம்களோட தொண்டு பணிக்காக அர்ப்பணிக்கக்கூடிய அந்த நிலத்தை தான் வக்ஃபு நிலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வக்ஃபு நிலத்தை நிர்வகிக்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு வாரியம் தான் வக்ஃபு வாரியம் அப்படிங்கிறது. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ இந்த வக்ஃபு திருத்த சட்டம் 2025 படி பாத்தீங்கன்னா வக்ஃபு நிலங்களை பதிவு செய்யறதுக்காக ஒரு வலைதளமும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வலைதளத்தோட பேர் வந்து உமீத். இது ஜூன் 6ல தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, இப்போ இதுல உள்ள இந்த வக்ஃபு திருத்த சட்டம் 2025ல ஒரு சில பிரிவுகளுக்கு தடை விதிச்சிருக்காங்க இல்லையா? இப்போ இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க உச்சநீதிமன்றம். ஸோ அந்த பிரிவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த வக்ஃபு திருத்த சட்டத்துல என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, குறைஞ்சபட்சம் பாத்தீங்கன்னா 5 இயர்ஸ்க்கு வந்து இஸ்லாத்தை முஸ்லீம், அதாவது இஸ்லாத்தை பின்பற்றவங்க தான் அவங்களோட சொத்துக்களை நன்கொடையாக கொடுக்கலாம் தொண்டு பணிக்கு, முஸ்லீம் தொண்டு பணிக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அந்த திருத்தத்துக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ குறைஞ்சபட்சம் 5 ஆண்டுகள் இஸ்லாத்தை பின்பற்றுவவங்க தான் அவங்களுடைய நிலத்தை வந்து தானமா அளிக்கணும் அப்படின்னு கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த திருத்தத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. இப்போதைக்கு டெம்பரரி இடைக்கால தடை தான். அடுத்து வக்ஃபு சொத்து அரசு நிலமா அப்படிங்கிறத யார் தீர்மானிப்பாங்கன்னு சொல்லி இந்த திருத்த சட்டத்துல மென்ஷன் பண்ணிருப்பாங்கன்னா மாவட்ட ஆட்சியர். இப்போ அதுக்கு வந்து அந்த அதிகாரத்துக்கு தடை விதிச்சிருக்காங்க. அடுத்து மத்திய வக்ஃபு கவுன்சில்ல பாத்தீங்கன்னா மொத்தமா 20 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா 4க்கு அதிகமாக முஸ்லீம் அல்லாத உறுப்பினர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னும், மாநில வக்ஃபு வாரியத்துல வந்து மொத்தமாவே உறுப்பினர்கள் 11 பேர் இருப்பாங்க. அதுல முஸ்லீம் அல்லாத நபர்களோட எண்ணிக்கை வந்து 3க்கு அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது? ஆன்சர் ஆந்திரோத். INS Androth தான் உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ரெண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல். ஸோ நீர்மூழ்கிகளை எதிர்த்து தாக்குதல் நடத்துறது, நீர்மூழ்கி கப்பல் எங்கே போகுது அப்படிங்கிறத கண்காணிக்கிறத, இந்த பணியெல்லாம் செய்யக்கூடியதான் இந்த ஆந்திரோத் அப்படிங்கிறத. இது வந்து உள்நாட்டுல தயாரிக்கப்பட்ட ரெண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் தான். அப்போ முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது அப்படின்னா INS Arnala. சரி, ஸோ நம்ம நாட்டிலே பாத்தீங்கன்னா ஒரு 8 நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல்களை தயாரிப்பதற்கான திட்டமானது மேற்கொள்றாங்க. அதுல ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் கப்பல் வந்து அர்னாலா, ரெண்டாவது கப்பல் வந்து ஆந்திரோத். ஸோ ஆந்திரோத் அப்படின்னு எப்படி பேர் வச்சிருக்காங்க அப்படின்னா, லட்சத்தீவு யூனியன் பிரதேசம் இருக்கு இல்லையா, அந்த யூனியன் பிரதேசத்துல உள்ள ஒரு தீவு தான் ஆந்திரோத். அந்த பேரை தான் இந்த கப்பலுக்கு இப்போ சூட்டியிருக்காங்க. ஸோ இது உள்நாட்டிலே கட்டப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம். அதாவது இந்த கப்பல்ல 80% பாகங்கள் வந்து உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டது.
இது நீர்மூழ்கியை எதிர்க்கக்கூடிய போர்க்கப்பல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா அதுக்காக எரிகுண்டுகள் இருக்கு, நீர்மூழ்கி எதிர்ப்புக்கான ராக்கெட்டுகளானது இதுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கப்பல் பாத்தீங்கன்னா மொத்தமா 77 மீட்டர் நீளம் கொண்டது. இது இப்போ இந்திய கடற்படை கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்த ஆந்திரோத் கப்பல் வந்து எங்கே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா மேற்கு வங்க மாநிலத்துல கொல்கத்தால உள்ள கார்டன் ரீச் கப்பல் கட்டும் நிறுவனத்துலதான் இந்த ஆந்திரோத் கப்பலானது இப்போ கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரீசன்ட் நியூஸ் பார்க்கலாம். சமீபத்துல பாத்தீங்கன்னா INS Udayagiri, INS Himgiri ஆகிய ஏவுகணை தாங்கிய போர்க்கப்பல் அப்படிங்கிறது இந்திய கடற்படையில இணைச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு கப்பலுமே வந்து மசாகன் டாக் ஷிப்பில்டர்ஸ் லிமிடெட், அதாவது மசாகன் டாக் கப்பல் கட்டும் நிறுவனத்துல தான் கட்டப்பட்டிருக்கு. மும்பை மசாகன் டாக் கப்பல் கட்டும் நிறுவனம். இந்த கப்பலோட நீளம் 488 அடி, அகலம் வந்து 58 அடி, எடை வந்து 6670 டன். அடுத்து INS Vikramaditya, INS Vikrant இது ரெண்டுமே வந்து விமானம் தாங்கிய போர்க்கப்பல்கள். நெக்ஸ்ட் இந்திய கடற்படையில பாத்தீங்கன்னா 2030க்குள்ள இந்திய போர்க்கப்பல்களோட எண்ணிக்கை வந்து 160ஆக இன்க்ரீஸ் பண்ணணும், 2035க்குள்ள இந்த எண்ணிக்கையை 200ஆக இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சிருக்காங்க. அடுத்து இந்திய கடற்படையில INS Nirdeshak அப்படிங்கிற ஒரு புதிய ஆய்வு கப்பல் நினைச்சிருக்காங்க. அஜய் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் அப்படிங்கிறது கார்டன் ரீச் ஷிப்பில்டர்ஸ் இன்ஜினியர்ஸ் நிறுவனத்தினால கட்டப்பட்டிருக்கு. உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்ட ரெண்டாவது மாசு கட்டுப்பாட்டு கப்பல் எது அப்படின்னா சமுத்திர பிரசேத் சாரி. அடுத்த ஆறாவது கேள்வி, ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய கிராண்ட் மாஸ்டர் யார்? Answer option D R Vaishali. So தமிழ்நாட்டை சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் ஆர் வைஷாலி தான் இப்போ நடைபெற்ற ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் சதுரங்க போட்டியில வந்து சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இவங்க கேண்டிடேட்ஸ் போட்டியில பங்கேற்பதற்கு தகுதி பெற்றிருக்காங்க. இப்போ இந்த கேண்டிடேட்ஸ் போட்டியில வின் பண்ணாங்க அப்படின்னா அவங்க மகளிர் உலக செஸ் சாம்பியனோட மோதுவதற்கான வாய்ப்பு வந்து பெறுவாங்க. சரி, இப்போ உஸ்பெகிஸ்தான்ல சாமர்கண்ட்ல தான் இந்த ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் செஸ் போட்டி அப்படிங்கிறது நடைபெற்றது. இதுல மகளிருக்கான பிரிவுல இந்திய கிராண்ட் மாஸ்டர் ஆர் வைஷாலி வந்து சாம்பியனா இருக்காங்க. ஸோ ஆர் வைஷாலி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த சதுரங்க வீராங்கனை நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இவங்க நம்ம இந்தியாவுடைய 84வது சதுரங்க கிராண்ட் மாஸ்டர். இப்போ இவங்க வின் பண்ணிருக்காங்க இல்லையா ஃபிடே கிராண்ட் ஸ்விஸ் செஸ் போட்டியில, இதே மாதிரி இவங்க 2023லயும் வின் பண்ணிருக்காங்க. ஸோ அதன் மூலமா கேண்டிடேட்ஸ் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, 2025 to 26ஆம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் விவசாயம் எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது? Answer option B 3.7%. So இந்த நிதியாண்டுல முதல் காலாண்டு, அதாவது ஃபர்ஸ்ட் 3 மந்த் நம்ம நாட்டுல விவசாயமானது 3.7% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இதுவே நம்ம நாட்டுடைய வளர்ச்சி, நம்ம நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி இந்த நிதியாண்டுல முதல் காலாண்டுல எத்தனை சதவீதமா பதிவாயிருக்கு? இது உங்களுக்கான கொஸ்டின். இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க.
சரி, ஸோ விவசாயத்துல இப்போ இந்த நிதியாண்டுல ஃபர்ஸ்ட் காலாண்டுல வந்து 3.7% வளர்ச்சி கண்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ புதுதில்லியில வந்து வேளாண் சம்பந்தமாக ஒரு 2 நாள் தேசிய மாநாடு நடந்திருக்கும். அதுலதான் அவர் தெரிவிச்சிருப்பாரு. ஸோ ஒரு நாடு ஒரு விவசாயம் ஒரு அணி அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பின் மூலமாக இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சி எட்ட முடிந்தது அப்படின்னு அவர் பேசியிருப்பாரு. அடுத்து விவசாயிகளுக்கு பாத்தீங்கன்னா பிரதமரின் பயிர் காப்பீடு திட்டம், அதாவது ஃபசல் பீமா யோஜனா வந்து செலிப்ரேட் அதாவது நம்ம தொடங்கியிருக்கோம் ஸ்கீம் பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா. இது என்னன்னா பயிர் காப்பீடு திட்டம். இப்போ ஒரு வானிலையில பாத்தீங்கன்னா இப்போ அதிகமான மழை, வெள்ளம், வறட்சி இந்த மாதிரி காரணமாக பயிர்கள் விளையாம போயிடுச்சு, விளைச்சல் கம்மியாயிடுச்சு அப்படின்னா, விளைச்சல் பாதிக்கப்படுதுன்னா அதுக்கு கவர்மெண்ட் வந்து காப்பீடு கொடுக்குறாங்க. அதுக்கான திட்டம் தான் ஃபசல் பீமா யோஜனா. இது 2016 பிப்ரவரி 18 லான்ச் பண்ணியிருப்பாங்க. நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய பயிர் காப்பீடு திட்டம் இந்த ஃபசல் பீமா யோஜனா. ஸோ இது வந்து மத்திய வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகத்தினால செயல்படுத்தப்படுது. எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் கடைசியாக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2001. ஸோ லாஸ்டா தமிழ்நாட்டுல இந்த வாக்காளர் பட்டியலில் திருத்த பணி, தீவிர திருத்த பணிங்கிறது 2001 வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கு. எதுக்காக இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணியெல்லாம் மேற்கொள்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு சில டைம்ல பாத்தீங்கன்னா இப்போ வாக்காளர் பட்டியல் இடம்பெறணும் அப்படின்னா அதுக்கு என்ன தகுதி? 2 தகுதி இருக்கு. ஒண்ணு வந்து அவங்க இந்திய குடிமகனா இருக்கணும், இன்னொன்னு வந்து அவங்க 18 வயது அடைஞ்சிருக்கணும், நிறைவு செஞ்சிருக்கணும். ஸோ ரெண்டு இதே மீட் பண்றவங்க தான் என்ன பண்ணலாம், வாக்காளர் பட்டியலில் இடம் பெறலாம். ஸோ இதை வந்து ஃபைனலைஸ் பண்றதுக்காக, இதை வந்து செக் பண்றதுக்காக தான் தீவிர திருத்த பணி அப்படிங்கிறது மேற்கொள்றாங்க. தப்பா யாராவது வாக்காளர்ல சேர்ந்திருக்காங்களா, இல்ல இறந்தவங்களோட நேம் இன்னும் வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்படாம இருக்கா, இந்த மாதிரியான ஒரு சில இதெல்லாம் வந்து செக் பண்ணி தீவிர திருத்த பணிகளானது தேர்தல் ஆணையத்தினால நடத்தப்படுது. இது லாஸ்டா 2001 நடத்திருக்காங்க. இப்போ அதுக்கடுத்து இப்போ தமிழ்நாட்டுல தீவிர திருத்த பணியை மேற்கொள்ள இருப்பதாக தேர்தல் துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ நம்ம ரீசெண்டா கூட பார்த்திருப்போம், பீகார்ல இதே மாதிரி தீவிர திருத்த பணியானது மேற்கொள்ளப்பட்டது. அதுல 65 லட்சம் வாக்காளர்களோட பெயரானது நீக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்ள போறாங்க. கடைசியா 2001 மேற்கொண்டு வாக்காளர் பட்டியலை 2002 ஜனவரில ரிலீஸ் பண்ணிருப்பாங்க. இப்போ தீவிர திருத்த பணி மேற்கொள்ள போறாங்க இல்லையா, அதன்படி 2001க்கு அப்புறமா 2001ல இறுதிக்கு அப்புறமா வாக்காளர் பட்டியல புதுசா சேர்ந்திருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ப்ரூஃப் பண்ணணும். அவங்களுடைய பிறந்த தேதி, அப்புறம் இருப்பிட சான்று, இந்த மாதிரியான வாக்காளர் பட்டியல அவங்க இருக்கிறதுக்கான உறுதி செய்வதற்காக ஆவணங்களை சமர்ப்பிக்கணும். அதை செக் பண்ணிட்டு அதுல வந்து இந்த கிரைட்டீரியா அந்த இதெல்லாம் மீட் பண்ணல அப்படின்னா அவங்களுடைய நேம் எல்லாம் வந்து வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கிடுவாங்க. இப்ப பீகார் எலெக்ஷன், அதாவது தேர்தல் பட்டியலில் திருத்த பணி மேற்கொண்ட மாதிரி தமிழ்நாட்டிலேயே அந்த மாதிரி பண்ண போறாங்க. ஸோ தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி யாரு அப்படின்னா அர்ச்சனா பட்நாயக்.
ஒன்பதாவது கேள்வி, அன்பு கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எந்த துறையின் சார்பில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. ஸோ இப்போ அன்பு கரங்கள் திட்டம் நேற்று செப்டம்பர் 15 லான்ச் பண்ணாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சென்னையில லான்ச் பண்ணாங்கன்னு சொல்லி பார்த்திருப்போம். இது பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு வந்து 18 வயது அடையிற வரைக்கும் பள்ளி படிப்பு அவங்க முடிக்கிறதுக்காக மாசம் மாசம் 2000 ரூபாய் அவங்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் செலுத்தப்படும் சொல்லி நம்ம பார்த்திருப்போம். இந்த ஸ்கீம் வந்து எந்த துறையின் சார்பில் செயல்படுத்தப்படுது அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில். சரி, இப்போ பெற்றோரை இழந்த குழந்தைகளுடைய கல்வி மேம்பாட்டுக்காக மாசம் மாசம் 2000 ரூபாய் வந்து அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படும். ரெண்டு பெற்றோரை இழந்த குழந்தைகள் அல்லது ஒரு பெற்றோரை இழந்து இன்னொரு பெற்றோர்னால பராமரிக்க முடியாத நிலையில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் அன்பு கரங்கள் திட்டம் செயல்படுத்தப்படுது. எஸ்டர்டே September 15 தான் வந்து இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருப்பாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஸ்கீம் மூலமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு 6082 குழந்தைகளுக்கு மாசம் மாசம் 2000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல செலுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் வந்து தாயுமானவர் திட்டத்தோட ஒரு பகுதியாக தான் செயல்படுத்தப்படுது. 10வது கேள்வி, உலக ஓசோன் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 16ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 16 தான் உலக ஓசோன் தினமானது செலிப்ரேட் பண்றோம். ஓசோன் அப்படின்னா என்னன்னா O3ன்னு சொல்லுவோம். அதாவது 3 ஆக்சிஜன் அணுக்கள் இணைந்த ஒரு மூலக்கூறு தான் ஓசோன். இந்த ஓசோன் அப்படிங்கிறது வளிமண்டலத்துல இருக்கும். ஸோ நம்ம சூரியன்டேந்து வெளிவரக்கூடிய புற ஊதா கதிர்கள்லேருந்து பூமியை காக்கக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த ஓசோன் அப்படிங்கிறது செய்யுது. ஸோ இந்த ஓசோன்ல 1% குறைஞ்சாலும் நமக்கு பாத்தீங்கன்னா புற ஊதா கதிர்கள், பூமியை வந்தடையக்கூடிய புற ஊதா கதிர்களோட அளவு அதிகமாயிரும். உயிரிகளுடைய DNA வந்து இது நேரடியா பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஓசோனை பாதுகாக்கிறதுக்காக 1987ல கனடால மான்ட்ரியல் அப்படிங்கிற ஒரு சிட்டியில மான்ட்ரியல் ஒப்பந்தமானது மேற்கொள்ளப்பட்டது. ஸோ அந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட செப்டம்பர் 16ஆம் தேதியை தான் நம்ம ஓசோன் டேவா செலிப்ரேட் பண்றோம். இந்த ஓசோன் படலத்தை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னா 1913ல சார்லஸ் பாப்ரிக்கும் ஹென்ரி பாய்சனும் இணைஞ்சுதான் இந்த ஓசோன் படலத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஓசோன் படலத்துல பாதிப்பு ஏற்படுவதற்கான காரணமாக குளோரோஃப்ளூரோ கார்பனும் மித்தைல் குளோரோஃபார்மும் காரணமா இருக்கு. ஸோ ஓசோன் குறைஞ்சிச்சுன்னா நமக்கு ரொம்ப பெரிய ஆபத்து. புற ஊதா கதிர்கள் நேரடியா வந்து நம்மளை தாக்கும். சூரியன்டேந்து வெளிவரக்கூடிய புற ஊதா கதிர்கள்ல 93% இந்த ஓசோன் தான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கு, தடுத்துக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது எந்த வளிமண்டல அடுக்குல வந்து அதிகமா காணப்படுது அப்படின்னு, இப்ப வளிமண்டல அடுக்கு அப்படின்னா 5 அடுக்குகள் இருக்கு. ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ரேட்டோஸ்பியர், அப்புறம் மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர், எக்ஸோஸ்பியர் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ஓசோன் அதிகமாக எந்த வளிமண்டல அடுக்குல காணப்படுது அப்படின்னா ஸ்ட்ரேட்டோஸ்பியர், ரெண்டாவது அடுக்கு ஸ்ட்ரேட்டோஸ்பியர்ல.
சரி, இப்போ இது செப்டம்பர் 16ஆம் தேதியை வந்து நம்ம ஓசோன் டேவா செலிப்ரேட் பண்றோம். இந்த வருஷம் ஓசோன் டேக்கான தீம் என்னன்னா from science to global action. From science to global action அப்படிங்கிறது தான் இந்த வருஷம் தீம். ஸோ 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி தான் செப்டம்பர் 16ஆம் தேதியை ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை வந்து ஓசோன் தினமா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அடுத்து 11வது கேள்வி, பொறியாளர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 15ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் செப்டம்பர் 15ஆம் தேதி வந்து இன்ஜினியர்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஸோ செப்டம்பர் 15 ஏன் நம்ம இன்ஜினியர்ஸ் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, சர் எம் விஸ்வேஸ்வரையா இருக்காங்க இல்லையா, அவர் வந்து சிறந்த ஒரு பொறியாளர். அவருடைய பிறந்த நாளை தான் நம்ம பொறியாளர் தினமாக கொண்டாடுறோம். அடுத்த ஷார்ட் நியூஸ். இப்போ ரீசெண்டாக நடைபெற்ற 62வது துலீப் கோப்பை கிரிக்கெட் போட்டியில பாத்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல வந்து மத்திய மண்டலம் 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்துல தெற்கு மண்டலத்தை வீழ்த்தி சாம்பியன் கோப்பையை வந்து வின் பண்ணிருக்காங்க. அடுத்து முன்னாள் முதல்வர் அண்ணாவுடைய 117வது பிறந்த நாளானது இப்போ ரீசெண்டா செலிப்ரேட் பண்ணாங்க, September 15. இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா இப்போ 20ஆம் தேதி PC test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 400 ருபி. அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் கேட்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். இந்தியாவிலேயே முதல் முறையாக எந்த அரசு மருத்துவ அறிவியல் நிறுவனமானது டாவின்சி எனும் அறுவை சிகிச்சை ரோபோவை நிறுவியுள்ளது? Answer AIIMS Delhi. Angeekar 2025 என்பது கீழ்கண்ட எந்த திட்டத்தினை மேம்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட பிரச்சாரம்? ஆன்சர் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அர்பன். அகழாய்வு தளமான சென்னானூர் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் கிருஷ்ணகிரி. எந்த சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளும் வகையில் மத்திய அரசு வக்ஃபு திருத்த சட்டத்தை நிறைவேற்றியது? ஆன்சர் வக்ஃபு சட்டம் 1995. உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட இரண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது? Answer option C Androth. FIDE grand Swiss சதுரங்க போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய கிராண்ட் மாஸ்டர் யார்? Answer option D R Vaishali. 2025 to 26ஆம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் நாட்டில் விவசாயம் எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது? ஆன்சர் 3.7%. தமிழகத்தில் கடைசியாக வாக்காளர் பட்டியலில் தீவிர திருத்த பணி எந்த ஆண்டு நடைபெற்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2001. ஒன்பதாவது கேள்வி, அன்பு கரங்கள் திட்டம் கீழ்கண்ட எந்த துறையின் சார்பில் செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. உலக ஓசோன் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 16. பொறியாளர்கள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் செப்டம்பர் 15. இதுடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.